ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். இன்றைக்கி இந்த மீன் எப்படி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி கடல் மீன் தான் எடுத்திருக்கேன். சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வேணுன்னா மாங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பெருஞ்சீரகம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போதுமே நம்ம தேங்காய் ஊற்றுனோம்னா மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எப்போதுமே சேர்த்துப்பேன் எல்லா குழம்புலையுமே. இப்போ நம்ம தேங்காவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சிலேயும் அரைக்கலாம், அம்மியில் அரைச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் அம்மியில் இருந்தால் அம்மியிலே அரைச்சிக்கிறது தான். இப்போ புளியை நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். அதிலே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி, தேங்காய் பெருஞ்சீரகம் இதையும் நம்ம இதிலே சேர்த்து நம்ம திக்காக கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம எப்போதுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம குழம்பு வைக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக வரும். மீன் குழம்பை பொறுத்தவரை எப்படின்னா, மீன் என்ன மீனோ அந்த அதுக்கு தகுந்தாற் போல் அந்த மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு மீன்னா நாட்டு மீன் அந்த அந்த மீனுக்கு வந்து நம்ம பூண்டு தட்டி போட்டு வைக்கணும். இப்போ இந்த குழம்பு நம்ம எப்படி வைக்கிறதுனா சாதாரணமாகவே வைக்கலாம். அதில் வந்து வறுவலுக்கெலாம் வந்து பூண்டு பெருஞ்சீரகம் தட்டி போட்டு வச்சோம்னா செம வாசனையாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த கடல் மீனுக்கு வந்து நம்ம அது செய்ய வேணாம். வறுக்கும் போது பூண்டெல்லாம் தட்டி போட வேண்டியதில்லை. குழம்புக்கு மட்டும் பூண்டு போட்டால் போதும். நம்ம நல்லா இப்போ அதை கரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா ஃபுல்லாக அதிலே தேங்காயும் நம்ம ஆட் பண்ணி அதிலே கரைச்சி எடுத்தாச்சு. அப்புறம் நம்ம ஒரு வாணலி எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எண்ணெய் ஹீட்டான பிறகு கொஞ்சம் சூடு வந்த பிறகு நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். எப்போதுமே நம்ம நம்ம வீட்டில் எப்படி நம்ம எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுறோமா இல்லை கொஞ்சமாக யூஸ் பண்ணுறோமான்னு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. எண்ணெய் அதிகமாக விட்டோம்னா மறுநாள் மறுநாள் அதை ஹீட் பண்ணும் போது அந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். அது வந்து செமையாக இருக்கும். அதனால் கெட்டு போகாது சீக்கிரமாக. இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஹீட் ஆகிட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுருக்கிறத அதெல்லாம் எடுத்து போட்டுடலாம். நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதனால் நான் எப்போதுமே சின்ன வெங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். பெரிய வெங்காயமும் போடலாம், ஆனால் வந்து அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும். சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் போடலாம். இல்லை முழுசு முழுசாகவும் அது மாதிரியே போட்டுடலாம். இதை நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம் நம்ம. இல்லைன்னா அது ஒரு
எப்போதுமே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, அப்புறம் வந்து சாம்பார், வெங்காய சின்ன வெங்காய சாம் சாம்பார் இதெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்துக்குமே நான் சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, தக்காளியை எடுத்து அதில் போட்டுடலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். நம்ம எவ்வளோதுக்கு எவ்வளவு வதக்குறோமோ அவ்வளோதுக்கு அவ்வளோ குழம்பு நல்லாயிருக்கும். அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நல்லா வதக்க வேண்டியது தான். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும்.
அதுக்கப்புறம் நம்ம நல்லா இது வதங்கினா தான் இந்த குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இல்லைன்னா ஒரு மாதிரி நல்லா இல்லாமல் போயிடும். அதனால் இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளி இதெல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் நம்ம அதில் எடுத்து ஊற்றிடலாம். நம்ம கெட்டியாகவே கரைச்சி வச்சா போதும். அதுக்கப்புறம் வேணால் தண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா இப்போ நல்லா இப்போ குழம்பு கொதி வந்துருச்சு. குழம்பு கொதி வந்தோடனே நம்ம இப்போ மீன் எடுத்து போட்டுடலாம். ஒவ்வொரு மீனாக எடுத்து குழம்பு பக்கம் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட வேண்டியதுதான். குழம்பு வாசனை இப்போயே சூப்பராக இருக்குது. இன்னும் மீன்லாம் போட்ட பிறகு கொதிச்சு வந்த பிறகு எப்படி இருக்குன்னு தெரில, செம்மையாக இருக்க போகுது இன்றைக்கி. லாஸ்ட்டாக நம்ம மாங்காய் போட்டால் போதும். மாங்காய் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நான் எங்கள் வீட்டில் எப்போதுமே கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன் குழம்பு. அதுக்கப்புறம் நம்ம அது ஏன்னா நான் வந்து எல்லாத்துக்கும் தோசை, இட்லி இந்த மாதிரிலாம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் கெட்டியாக வச்சா போதும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ மீன் நல்லா வெந்து பாதி வேக்காடாக இருக்கும் போதே மாங்காய் எடுத்து போட்டுடலாம். மாங்காய் சேர்க்கணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட வேணாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். மட்டும் மாங்காய் வேகிறதுக்காக நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாங்காயெலாம் வெந்து வந்துடுச்சு நல்லா. ரொம்ப அந்த பெரிய மீனோட மண்டையெல்லாம் நான் அதில் எடுத்து போட்டிருக்கேன், அதனால் நல்லா வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.